Thendrale Mella Pesu சீரியல்ல நாளைய எபிசோட்ல என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பரம பொண்ணை பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னதுலேருந்தே நம்ம இளமதி கவலைப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. அது வரைக்கும் பரமனை கல்யாணம் பண்ணிக்க சொல்லி ஃபோர்ஸ் பண்ணதே இளமதி தான். இப்போ இளமதி என்னடானா பரமன் தன்னை விட்டுட்டு இன்னொரு பொண்ணை பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்ன உடனே இளமதியோட மனசு அப்படியே அலப்பாய ஆரம்பிக்குது பரம மேலே. ஸோ இது நல்லா கண்கூடாவே தெரியுது. ஸோ பரமனுக்கும் வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே புரிஞ்சு போச்சு. இதனால் பிரியா சொன்ன மாதிரியே வந்து பார்த்திங்கன்னா நம்ம பரம இளமதி கிட்ட போய் நடிக்க ஆரம்பிக்கிறாப்புல. எனக்கு அந்த பொண்ணை பார்த்ததுலேருந்து அந்த பொண்ணை பா ஃபோட்டோவை வாங்கி பார்க்கணுன்னு ஆசையாக இருக்குது. இளமதி நீ எப்படியாச்சும் அந்த பொண்ணுக்கு ஃபோன் பண்ணி அந்த பொண்ணோட ஃபோட்டோவை மட்டும் அனுப்பிவிட சொல்ல, நான் பார்த்து ரசிச்சுக்கிறேன் அப்படின்னு இளமதி கிட்ட போய் வேணும்னே நம்ம பரம கேட்குறாப்புல. இளமதியும் வந்து பார்த்திங்கன்னா வேண்டா வெறுப்பா வேறு வழியே இல்லாமல் அந்த பொண்ணுக்கு ஃபோன் பண்ணி உன்னோட ஃபோட்டோ மாப்பிள்ளை கேட்குறாப்புல அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே அந்த பொண்ணும் அதுக்கு மேலே நடிக்குது. அப்படியா, நான் இப்போவே என்னோடய ஃபோட்டோவை அனுப்பி வைக்கிறேன் அப்படின்னு அனுப்பி வைக்குது. ஸோ இளமதிக்கு இதெல்லாம் பார்த்துட்டு பயங்கர காண்டாகுது. ஸோ எப்போ இளமதி தன்னோட காதலை பரமங்கிட்ட சொல்ல போகுதுன்னு தெரியல. வெயிட் பண்ணி பார்க்கலாம்.